வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். மரவள்ளி கிழங்கு வச்சு இதில் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முன்னே என் சேனலுக்குள்ளே போய் Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் என்ன செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக மரவள்ளி கிழங்கு வச்சு புட்டு ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதை கழுவி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை கட் பண்ணி தோல் உரிச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்க, இது மாதிரி சின்ன கிழங்கா கட் பண்ணிக்கோங்க. துண்டு துண்டாக கட் பண்ணி இப்படி கத்திரியில் இப்படி கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுட்டிங்கன்னா உரிக்க ஈஸியாக இருக்கும். இது மாதிரி உரிச்சு எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, இது மாதிரி எல்லாம் சீவி நீள நீளமாக கட் பண்ணி அப்படியே சீவலாம். கட் பண்ண போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இது மாதிரி இதெல்லாம் கேரட் பீட்ரூட் திருவோம் இல்லைங்களா, இந்த இதில் இது மாதிரி எல்லா கிழங்கும் சீவிக்கணும். தண்ணி இல்லாத வடிச்சிட்டு சீவுங்க. இதுலேயே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். பாருங்க, இது மாதிரி எல்லாம் சீவிட்டு பார்க்கலாம். பாருங்க, எல்லாம் திருவியாச்சு சூப்பரா. இதுல கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அதை நம்ம அப்படியே வேக புட்டு செஞ்சோம்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் சேர்த்திக்கலாம். இதுக்கு நல்லா வாசனையா இருக்கும். கொஞ்சமா தூள் போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூன்ல ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டேன். பாருங்க, இதுதான் பெரிய இது விஷயம். இந்த ஈரப்பதம் இருக்கனால நம்ம பேன் காத்துல ஆற வச்சாலும் கொஞ்சம் தான் ஆறும். அதனால பச்சரிசி மாவு அரைச்சிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நைஸ் அரைக்காதீங்க, கொஞ்சம் சொர சொரன்னு அரைச்சிக்கோங்க. செம்ம சூப்பரா இருக்கும். இப்போ நான் சின்னதாக ஒரு கிழங்கு தான், பெரிய கிழங்குல ஒரு அரை கிழங்கு கட் பண்ணி பண்ணேன். இது வந்து நம்ம ஈரப்பதம் போகிற அளவுக்கு பண்ணிக்கலாம். தண்ணியே தெளிக்க வேண்டாம். பண்ணிட்டாரு பாருங்க. சால்ட்டு போட்டுக்கலாம். ஏன்னா எல்லா ஸ்வீட்டு செய்யக்குள்ளேயும் கொஞ்சம் சும்மா ஒரே ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டுக்கோங்க. அப்போதான் அந்த இனிப்பு நல்லா. ஒரு ஒரு சின்ன கிழங்குக்கு ஒரு காஃபி டம்ளர்ல அரை டம்ளர் பச்சரிசி. நமக்கே தெரியும், இப்படி பிணைஞ்சோம்னா ஈரப்பதம் இல்லாத வரும். தண்ணியே தெளிக்காதீங்க. அந்த ஈரத்துலேயே அந்த மாவு நல்லா வெந்துடும். அந்த ஈரப்பதத்தில் நம்ம அப்போதான் உதிரியாக வரும் நமக்கு. நான் இப்பயே மிக்சியில் அரைச்சிட்டேன். நீங்கள் மாவு அரைச்சி வச்சுருந்தா கூட போட்டுக்கோங்க. ஆனால் பச்சரிசி மாவு தான் போடணும், வேறு மாவு போடாதீங்க, அந்த டேஸ்ட் வராது.
நமக்கு இந்த கொலா புட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஈரப்பதத்துலேயே அரிசி வந்து அரிசி மாவு வெந்துடும். போதும், ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராக பல பல பலன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் திருவிக்கலாம். ஒரு மூடி தேங்காய் திருவிட்டு வரேன். தேங்காய் உடைக்கணும், உடச்சி திருவிட்டு வரேன். பாருங்க, சர்க்கரை தேவைக்கேற்றது. நான் ஒரு அரை கிண்ணம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து அரை மூடி. நான் லேட் ஆயிடுச்சு, மழை வேற பெய்யுது, குழந்தைங்க தான் சாப்பிட போகிறோம். அதனால் நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க, நல்லா திருவி வச்சுக்கோங்க. இது பாருங்க, வர வர நல்லா அந்த மாவு அந்த ஈரப்பதத்தெல்லாம் இழுத்துருச்சு. இப்போ நம்ம பாருங்க, கொலா புட்டு கொலா அச்சு இது. இது பாருங்க, இது மாதிரி ஒரு அச்சு இருக்கும். பால் வாங்குங்க, பால்கார் வந்துட்டார்.
ஆஃப் பண்றேன்.
இதை உள்ளே போட்டுக்கணும். போட்டுட்டு இது ஒரு கை, ரொம்ப அழுத்தக்கூடாது. தேங்காய் கொஞ்சம், சர்க்கரை கொஞ்சம், திரும்பவும் கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம், சர்க்கரை கொஞ்சம், திரும்ப சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கோங்க, தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த துருவி வச்சது கொஞ்சம், மரவள்ளி கிழங்கு அந்த இது அதே மாதிரி மாற்றி மாற்றி சர்க்கரை தேவைக்கேற்றது. நீங்கள் ஒரு கை இப்படி போடக்குள்ள ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. ஏலக்காய் உப்பு கலந்தாச்சு இதில். பச்சரிசி மாவு, தேங்காய் நல்லா துருவிக்கணும். கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கோங்க. நீங்கள் சர்க்கரை இல்லைனாலும் தனியாக வச்சுட்டு எடுத்து சாப்பிட்லாம். ஆனால் இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுலேயே சர்க்கரை வச்சு செஞ்சு பாருங்கள். நம்ம இந்த அளவுக்கு எடுத்துட்டு ஒரு ஒரு நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே தேங்காய், அதுக்கு மேலே கொஞ்சம் பூவு, அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் சர்க்கரை, அதே மாதிரி மாற்றி மாற்றி வச்சு பாருங்க. இதெல்லாம் வாங்கி ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்குங்க. இந்த கொலா புட் இந்த கொலா புட்டு அச்சு வாங்கி இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இருக்கும். எங்கள் பையன் குழந்தையா இருக்குள்ள வாங்கினது. இப்படி வச்சுட்டு மூடி பாருங்க, இது மூடிடணும். இருபத்தஞ்சி வருஷம் மேலேயே இருக்கும். முப்பது ஆ முப்பது வருஷம் இருக்கும் இந்த கொலா புட்டு அச்சு வாங்கி அப்படியே வச்சிருக்கோம். ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டில் என்னன்னா நாங்கள் எப்படி எல்லாம் இது வரைக்கும் பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்கேன்னு ஒரு வீடியோ போடுறோம் பாருங்க விரைவில். இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதுங்க. அஞ்சு நிமிஷத்துல கூட எடுத்துடலாம். ஒரு பத்து நிமிஷம் நான் தண்ணி காஞ்சிருச்சு நல்லா, பத்து நிமிஷம் வேகட்டும். வெந்த பின்னாடி பார்க்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கு தேவையானது, தேவை கேட்டது. நான் இப்போ மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி செய்கிறேன். குழந்தைங்க ரெண்டு பேரும், நானும் எங்கள் பாப்பா. ஆளு கொஞ்சம் சாப்பிட போகிறோம். நைட் டைம் ஆயிடுச்சு. அதனால் உங்களுக்கு தேவைக்கேற்ற கிழங்கு எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு சர்க்கரை தேவைக்கேற்றது எடுத்துக்கோங்க. மரவள்ளி கிழங்கு நல்லா நம்ம கேரட் திருவுறதுல திருவிக்கணும். திருவிட்டு இதோட பச்சரிசி ரொம்ப நைஸ் இல்லாத கொஞ்சம் சொர சொரன்னு அரைச்சி அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் பச்சரிசி மாவு கலந்துக்கணும். கலந்துட்டு இந்த கொல்லா புட்டில் கொஞ்சம் இந்த தே துருவல் போட்டுக்கணும். அப்புறம் சர்க்கரை கொஞ்சம், அப்புறம் தேங்காய் பூ கொஞ்சம், தேங்காய் துருவிக்கணும், தேங்காய் கொஞ்சம், அதுக்கு மேலே ச அந்த கிழங்கு ஆலிவெளி கிழங்கு, குச்சி கிழங்கு நம்ம ஊர்லெல்லாம் வில்லேஜெல்லாம், இங்கெல்லாம் ஆலி விளக்கு ஆலி வெளி கிழங்கு அதை திருவுணது போட்டு அதே மாதிரி மாற்றி மாற்றி போட்டு இந்த இது நிறையிற வரைக்கும் போட்டு இது நல்லா மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். சூப்பராக ஆலி வெள்ளி கிழங்கு புட்டு ரெடி. ஏலக்காய் கட்டாயம் போடுங்க, அப்போ தான் சூப்பராக வாசனையாக இருக்கும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, வாங்க பார்க்கலாம். எடுக்கலாம். பாருங்க, இந்த இடம் ஒடுங்கிடுச்சு, அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. இப்படி பிடிச்சிக்கணும் துணியில், இப்படி இந்த மத்து வச்சு எப்படி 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 பாருங்க. இந்த அச்சு இப்படி எடுத்துடணும்.
அப்படி அப்படி அப்படி.
ஆ பா சூப்பர் சூப்பர். இது வந்து திரும்ப இதுக்குள்ளேயே போட்டு திரும்ப போட்டு வைக்கலாம். இன்னும் ஒரு ரோல் ஆகும். இங்கே பாருங்க, செம்மையாக கொலா புட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக. இதை அப்படி கட் பண்ணி அதே கட் ஆகிடும். செம்மையாக இருக்குது பாருங்க. கொஞ்சம் ஆறட்டும். சூப்பராக எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. பாக்குள்ளேயே சாப்பிட்லாம் போல் இருக்குது, கொதிக்குது. ஆ கொலா புட்டு ரெடி. சூப்பராக வாங்க சாப்பிட்லாம். இது ஆறுன பின்னாடி உடச்சி விடணும். அப்படியே உடச்சி விட்டா உதிரியாக ஆகிடும். கொஞ்ச நேரம் ஆறட்டும். எப்படி இருக்குது இந்த சேனல் பார்த்துட்டு இந்த கொலா புட்டு எப்படி இருக்குன்னு, மரவள்ளி கிழங்கு புட்டு, கொலா புட்டு இந்த அச்சில் போட்டு கொலா புட்டு மரவள்ளி கிழங்கு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக. இது நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, சூப்பராக மரவள்ளி கிழங்கு நல்ல சத்து இந்த கிழங்குல எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். இது வந்து கொஞ்சம் ஆறின பின்னாடி உடச்சி விடணும். உடச்சி விட்டா அப்படியே பளபளன்னு ஆகிடும். பாருங்கள், கொஞ்சமாக எடுத்து காமிக்கிறேன். பார்த்தீங்களா? ஆ இந்த மாதிரி கொஞ்சம் ஆறின பின்னாடி உதிரி ஆகிடும். சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாங்களா கொஞ்சம்?
ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா வெந்துச்சு, ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த கொலா புட்டு இல்லாதவங்க இட்லி குண்டானில் துணி போட்டு நம்ம எப்பயும் சாதா புட்டு செய்வோம் இல்லைங்களா, அரிசி புட்டு, கேழ்வரகு புட்டு, கம்பு புட்டுன்னு, அது மாதிரி அந்த துணியில் வச்சு துணி மேலே போட்டு வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டும் செய்யலாம். நீங்கள் இந்த கொலா புட்டுலேயே செய்யணும்னு இல்லை. இது குழந்தைங்களுக்கு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், சூடாக இருக்குள்ள கட் பண்ணிங்கன்னா தான் அப்புறமெல்லாம் உதிரி ஆயிரும். இது அப்படியே எடுக்குட்டி ஒரு கிண்ணாடு உனக்கு அக்காவுக்கு வச்சு தரேன். பாருங்கள், இது ஆறின பின்னாடி உடச்சா அப்படியே தூள் தூளாக ஓட்டம் ஆகிடுது மாதிரி.
எங்க
இதே பா கிண்ணாடு
இந்த கிண்ணம்.
அது வேண்டாம்.
ம். ஆ.
ம் சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க, செம்ம டேஸ்ட். கட் பண்ணு கட் பண்ணு.